உங்களுடைய நண்பன் நாளும் ஒரு நற்செய்தியை உங்களுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கின்றார். அதை பொறுமையாக கேளுங்கள். எளிமையான திருமணம். திருமணங்கள் மிகவும் குறைந்த செலவில் நடத்தப்பட வேண்டும் என இஸ்லாம் கூறுகின்றது. பிறர் பேச வேண்டும் என்பதற்காக தம்முடைய செலவை செழிப்பு உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக திருமணங்கள் நடத்தப்படக்கூடாது. வீண் விரயத்தையும் பிறர் மெச்ச வேண்டும் என்று காரியங்கள் செய்வதையும் திருக்குர்ஆன் கடுமையாக கண்டிக்கின்றது. வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்பவரை அவன் நேசிக்க மாட்டான். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்பவரை அவன் விரும்ப மாட்டான். உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் அவரவரின் உரிமையை வழங்குவீராக. ஒரடியாக வீண் விரயம் செய்து விடாதீர்கள். விரயம் செய்பவர் ஷைத்தான்களின் உடன் பிறப்புகளாக உள்ளார்கள். ஷைத்தான் தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். குறிப்பாக திருமணங்கள் குறைந்த செலவில் நடத்தப்பட வேண்டுமென நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். குறைந்த செலவில் நடத்தப்படும் திருமணமே அதிகம் பரக்கத் நிறைந்ததாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமண விருந்து. திருமணத்துக்கு பின் மணமகன் வழங்கும் விருந்து வலிமா எனப்படுகின்றது. இந்த விருந்து நபி வழியாகும். பெண் வீட்டார் விருந்தளிப்பது அவரிடம் இருந்து கேட்டு பெறுவதும் மறைமுகமான வரதட்சணையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண் வீட்டார் விருந்து கொடுப்பது பழக்கம் இருந்ததில்லை. மணமகன் கட்டாயம் விருந்தளிக்க வேண்டும் என்பதோ கடன் வாங்கி விருந்தளிக்க வேண்டும் என்பதோ இல்லை. தன் வசதிக்கேற்ப சாதாரண உணவை மிக சிலருக்கு வழங்கினாலும் இந்த சுன்னத்தை நிறைவேற்றிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியாவை திருமணம் முடித்த போது சிறிது மாவும் பேரித்த பழமும் ஆகியவற்றையே வலிமா விருந்தாக வழங்கினார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்த போது இரண்டு முத்து சுமார் ஒரு டீனார் கோதுமையை வலிமா விருந்தாக அளித்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் செய்த போது விருந்தளித்த அளவுக்கு வேறு எவருக்கும் திருமணம் செய்த போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தளித்ததில்லை. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவை மணந்த போது ஒரு ஆட்டை திருமண விருந்தாக அளித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த பெரிய வலிமா விருந்தில் ஒரு ஆட்டை வலிமாவாக கொடுத்தார்கள். இதுதான் அவர்கள் வழங்கிய பெரிய விருந்தாகும். எனவே விருந்தின் பேரால் செய்யப்படும் ஆடம்பரங்களை தவிர்க்க வேண்டும். வலிமா விருந்துக்கு அழைக்கும் போது ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு காட்டக்கூடாது. செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படும் வலிமா உணவு உணவில் மிகவும் கெட்டதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வலிமா விருந்துக்கு ஒருவர் அழைக்கப்பட்டால் அதை மறுக்கக்கூடாது. மேற்கண்ட ஹதீஸின் தொடர்பில் யார் வலிமா விருந்தை ஏற்கவில்லையோ அவர் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலாவுக்கும் அவன் தூதருக்கும் மாறு செய்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இடம்பெற்றுள்ளது. விருந்தை ஏற்பது அவசியம் என்றாலும் விருந்து நடக்கும் இடத்தில் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடந்தால் அல்லது தீய நடத்தை உடையவர்களால் விருந்து வழங்கப்பட்டால் அதை தவிர்க்கலாம், தவிர்க்க வேண்டும். நான் ஒரு விருந்தை தயார் செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்தேன். அவர்கள் வந்து என் வீட்டில் உருவ படத்தை கண்ட பொழுது திரும்பி சென்று விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த வழியை பின்பற்றிய தோழர்களும் இந்த விஷயத்தில் கடுமையாக மேற்கொண்டிருக்கின்றனர். அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு விருந்துக்கு அழைத்தனர். அப்போது அவர்கள் வீட்டில் உருவ சிலைகள் உள்ளனவா என்று கேட்டார்கள். அவர்கள் ஆம் என்றார். அப்படியானால் அதை உடைத்து எறியும் வரை வர மாட்டேன் என்று கூறிவிட்டு உடைத்து எறிந்த பின்னர் தான் சென்றார்கள். என் தந்தை காலத்தில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தோம்.
என் தந்தை மக்களை அழைத்தனர். அழைக்கப்பட்டவர்களில் அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். வீட்டுக்கு வந்த போது பட்டுத் துணியால் சுவர்கள் அலங்காரம் செய்யப்பட்டிருப்பதை கண்டார்கள். என்னை கண்டதும், அப்துல்லாவே, நீங்கள் சுவருக்கு பட்டால் அலங்காரம் செய்திருக்கின்றீர்களா என கேட்டார்கள். பெண்கள் எங்களை மிகைத்து விட்டனர் என்று என் தந்தை கூறினார். அதற்கு அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உம்மை பெண்கள் மிகைச்சி விடுவார்கள் என்று நான் அஞ்சவில்லை என்றார்கள். மேலும் உங்கள் உணவை சாப்பிடவும் மாட்டேன், உங்கள் வீட்டுக்கு வரவும் மாட்டேன் கூறிவிட்டு திரும்பி சென்றார்கள். மிக சாதாரணமாக நாம் கருதுகின்ற இந்த காரணத்துக்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் விருந்தை புறக்கணித்துள்ளனர். இதைவிட பல நூறு மடங்கு ஆடம்பரமும் அனாச்சாரங்களும் வீண் விரயங்களும் மலிந்து காணப்பட்டு விருந்துகளில் எவ்வித உறுதிகளும் இல்லாமல் நாம் கலந்து கொள்கிறோம். இது சரிதானா என்று சீர்குலைத்து பார்க்க வேண்டும். நாள் நட்சத்திரமில்லை. திருமணத்தை நடத்துவதற்கு நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. அவரவரின் விதிப்படி நடக்க வேண்டியவை யாவும் நடக்கும் என்ற நம்பிக்கையுடையவர்கள் குறிப்பிடப்பட்ட ஒரு நாளில் அல்லது ஏற்படும் என்றோ குறிப்பிடப்பட்ட இன்னொரு நாளில் கெட்டது ஏற்படும் என்றோ நம்ப முடியாது. வளர்பிறையில் திருமணம் நடத்தினால் அது சிறப்பாக இருக்கும் என்றோ, தேய்பிறையில் நடத்தினால் தீய்ந்து விடும் என்றோ கிடையாது. இப்படியெல்லாம் நம்புவதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. வளர்பிறையை பார்த்து நல்ல நாள் பார்த்து செய்யப்பட்ட எத்தனையோ திருமணங்கள் முறிந்து விடுவதை நாம் கண்கூடாக காணுகிறோம். இதிலிருந்து இது மூட நம்பிக்கை என்பதை உணரலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த அரபியர்கள் சவ்வால் மாதத்தை பிடை மாதம் என நம்பி அந்த மாதத்தில் நல்ல நிகழ்ச்சிகளை நடத்த மாட்டார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடும் போது, என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவ்வால் மாதத்திலேயே திருமணம் செய்தார்கள். சவ்வால் மாதத்திலேயே உறவும் கொண்டார்கள். அவர்களின் மனைவியார்களில் என்னை விட அவர்களுக்கு விருப்பமானவர்கள் எவர் இருந்தனர் என்று குறிப்பிட்டார்கள். எனவே திருமணத்தை எந்த மாதத்திலும் நடத்தலாம், எந்த நாளிலும் நடத்தலாம், எந்த நேரத்திலும் நடத்தலாம். குறிப்பிட்ட நாளோ நேரமோ கெட்டது என்று ஒதுக்குவது கடுமையான குற்றமாகும். ஆதமுடைய மகன் காலத்தை குறை கூறுகிறான். காலத்தை குறை கூறுபவன் என்னை குறை கூறுகிறான். நான் தான் காலமாக இருக்கிறேன். என் கையில் தான் அதிகாரம் இருக்கின்றது. இரவு பகலாக நான் தான் மாற்றி மாற்றி வர செய்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே ஒரு நாளை கெட்ட நாள் என்று கூறினால், நம்பினால் அல்லாஹ்வை கெட்டவன் என கூறி நம்பிக்கை குற்றம் நம்மை சேரும். திருமண துவா. நமது நாட்டில் வழக்கமாக திருமணத்தின் போது ஒரு துவாவை ஓதி வருகிறோம். ஓதப்படும் அந்த துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே, சஹாபாக்கள் காலத்திலேயே மணமக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துவாக்களை செய்துள்ளனர். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தமக்கு திருமணம் நடந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கூறிய போது, பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் புகழும் எட்ட அருள் செய்வானாக என கூறினார்கள். இதை ஆதாரமாக கொண்டு பாரக்கல்லாஹு லக என்று கூறி வாழ்த்தலாம். பாரக்கல்லாஹு லக வபாரக் அலைக்கும் என்று கூறுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்ததாகவும் ஹதீஸ் வந்துள்ளது. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, நல்ல விஷயங்களில் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்பது இதன் பொருள். ஒவ்வொருவரும் இந்த துவாவை வாழ்த்த கூற வேண்டும்.